நண்பர்களுக்கு வணக்கம். ஜாதக அலங்காரம் 21வது பதிவு, 21வது பாடல். இப்ப இந்த பாடல்ல நவ கிரகங்கள்ல எந்தெந்த கிரகம் இரவு நேரத்துல பலம் பெறுது, எந்தெந்த கிரகம் பகல் பொழுதுல பலம் பெறுது அப்படிங்கிறத பத்தி சொல்லியிருக்கிறாங்க. முதல்ல நாம் அந்த பாடலை பார்த்துட்டு அதுக்குண்டான விளக்கத்தை தொடர்ந்து பார்ப்போம். ஏந்து செவ்வாய் சனி இந்து இராப்பலன், வேந்தன் ஆதவன் வெள்ளி பகற்பலன், போந்து புந்திக்கு எப்போதும் பலன்களாம், கூந்தல் வேழிவ குங்கும கொங்கையாய் அப்படின்னு முடிக்கிறார் இந்த பாட்டை. அப்ப அந்த முதலடியில பாருங்க, ஏந்து செவ்வாய் சனி இந்து இராப்பலன். ஏந்து செவ்வாய் அப்படிங்கிற போது ஏந்தி பிடிக்கிற, தூக்கி பிடிக்கிற, புகழ்த்தி பாடுகிற, போற்றி புகழுகிற கிரகங்கள் அந்த மூணு கிரகம் செவ்வாய் சனி இந்து என்கிற சந்திரன். இந்த மூன்று கிரகங்களும் இரா காலத்துல பலம் பெறுகிறது அப்படிங்கிறாங்க. அப்போ ஒரு ஜாதகன் இரவு பொழுதுல பிறந்து அவனுக்கு செவ்வாய் கிரகம், சனி கிரகம், சந்திர கிரகம் வலுவோட இருந்தா அந்த ஜாதகனுக்கு அந்த மூன்று கிரகங்களும் தசாபுத்தி அந்தரம் நடத்துற காலத்துல சிறப்பான பலன்களை அந்த ஜாதகனுக்கு வாரி வழங்கும் அப்படிங்கிறது இதனுடைய பொருள். அடுத்த அடியில சொல்லும் போது வேந்தன் ஆதவன் வெள்ளி. வேந்தன் சொன்னா குரு பகவானுடைய பேர், ஆதவன்னா சூரிய பகவான், வெள்ளின்னா சுக்கிர பகவான். அப்ப இந்த மூன்று கிரகங்களும் பகற் பொழுதிலே பலம் பெறுகிறது அப்படிங்கிறாங்க. அப்ப ஒரு ஜாதகன் பகற் பொழுதிலே பிறந்து அவனுக்கு குரு பகவான், சூரிய பகவான், சுக்கிர பகவான் இந்த மூன்று கிரகங்களுமே வலுப்பெற்று இருக்குமேனால் அந்த ஜாதகனுக்கு அந்த கிரகங்களுடைய தசாபுத்தி அந்தரம் நடத்துகிற காலத்துல மிகச்சிறப்பான பலன்களை வாரி வழங்கும் அப்படிங்கிறத நாம இங்க புரிஞ்சுக்கலாம். அடுத்து மூணாவது அடியா சொல்லும் போது போந்து புந்திக்கு எப்போதும் பலன்களும். புந்தின்னு சொன்னா புத பகவான். அப்ப இந்த புதன்கிற கிரகத்துக்கு பகல் பொழுதுலையும் அது பலம் பெறுது, இரவு பொழுதுலையும் அது பலம் பெறுதுங்கிறதுனால ஜாதகன் எந்த காலத்துல பிறந்திருந்தாலும் புதன் வலு பெற்றிருந்தால் ஆட்சி உச்ச வீடுகள்லையோ நல்ல சுப ஸ்தானங்கள்லையோ சுப கிரகங்களோட சேர்ந்தோ இருந்து அவனுடைய ஜாதகத்தில் அந்த புதன் வலுப்பெற்று இருக்குமே ஆனால் அந்த புதனுடைய தசா புத்தி அந்தரம் சூட்சமாந்திர காலம், பிராண சூட்சமாந்திர காலத்தில எல்லாம் மிக சிறப்பான பலன்களை ஜாதகன் அடைவான் அப்படிங்கிறத இறுதி அடியில பாருங்க. கூந்தல் வேழிப கொங்கையாய், சகல சாமுத்திரிகா லட்சணமும் பொருந்திய அங்கங்களை உடைய அழகான கூந்தலை உடைய பெண்ணே. சோதிட சாஸ்திரத்துல இந்த மாதிரி இரவு பொழுதிலே எந்தெந்த கிரகங்கள் பலம் பெறுகிறது, பகற் பொழுதிலே எந்தெந்த கிரகம் பலம் பெறுகிறது, இரண்டு பொழுதுகளிலேயும் கூட எந்த கிரகம் வலுப்பெற்று இருக்கிறது என்பதனை சோதிட சாஸ்திரம் கூறியிருக்கிறது என்பதனை அந்த பெண்ணை முன்னிறுத்தி அந்த பெண்ணுக்கு சொல்வது போல ஜாதக அலங்காரம் இங்கே மகடூர் முன்னிலை என்ற இலக்கணப்படி இந்த பாடலை அமைத்து சோதிட உலகத்துக்கு தந்திருக்கிறது என்று சொல்லி இனி அடுத்த பாடலுக்குண்டான தெளிவான விளக்கம் காண தொடர்ந்து வாருங்கள், ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.